என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷித்த வார்த்தை மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எல்லாரும் ஆண்டவர் கிருபையில் ஒரு நாளும் இந்த வார்த்தையை கேட்டு நல்லா விசுவாசத்திலையும் சரி, கர்த்தர் பேரில் இருக்கக்கூடிய நம்பிக்கையிலையும் சரி நல்லா பலப்பட்டிருப்பீங்கன்னு சொல்லி கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தில் கர்த்தர் என்ன செய்கிறார் என்று இந்த வசனத்தில் சொல்லப்படுகிறது. எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார் நம்முடைய ஆண்டவர். சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். அப்படியானால் சத்துவம்னா என்ன? அது கிட்டத்தட்ட சத்துவம் என்பது ஒரு பலம், அதுக்கு தான் பொருந்தும். பலம் இல்லாதவனுக்கு அல்லது சிலவற்றை செய்வதற்கு திராணி இல்லாதவனுக்கு திராணி, பலன், இது எல்லாம் அந்த சத்துவத்துக்கு ஈக்குவலாக தான் வரும். சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு காரியம் இருக்கிறது அல்லது ஒரு செயல் இருக்கிறது, அந்த செயலை செய்வதற்கு நமக்கு பலன் இல்லை என்றால் இந்த செயலை செய்ய நமக்கு சத்துவம் இல்லை என்பது அர்த்தம். ஒரு செயலை செய்வதற்கு சத்துவம் இல்லாமல் இருக்கிறவர்களுக்கு அந்த செயலை செய்வதற்கு ஏற்ற பலத்தை, அதாவது சத்துவத்தை கர்த்தர் பெருக பண்ணுகிறார். ஒரு செயலை செய்ய முடியாம, ஒரு காரியத்தை நடத்த முடியாம, ஒரு உயர்வை பெற முடியாத அளவுக்கு சத்துவம் பலன் இல்லாமல் திராணி இல்லாமல் இருக்கிற தேவ பிள்ளையே, அந்த செயலை, அந்த காரியத்தை, அந்த நன்மையை, அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு ஏற்ற சத்துவத்தை, அந்த ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு ஏற்ற அல்லது அடைவதற்கு ஏற்ற பலத்தை, கொஞ்சம் பலத்தை கர்த்தர் பெருக பண்ணுகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, உடைய வாழ்க்கையில சோர்ந்து போய் இருக்கிறீங்களா?
இதை செய்ய என்னால் முடியாது, இதை பெற்றுக்கொள்ள என்னால் முடியாது, என் வாழ்க்கையில் இந்த நிலையை அடைய என்னால் முடியாது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீங்களா? என் ஆண்டவர் உங்களுக்கு அந்த நிலையை அடைவதற்கு என்ன சத்துவம் தேவையோ, என்ன பலம் தேவையோ அதை கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில இல்லைன்னா, உங்களுடைய காரியங்கள் இல்லைன்னா அதை இன்னைக்கு பெருக பண்ண போகிறார். அந்த சத்துவம் பெருகுகிற வேளையில நீங்கள் செய்ய முடியாததை அந்த சத்துவம் பெருகிறதுனால நீங்க செய்ய முடியும். அதன் நிமித்தமாக நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள், எதிர்பார்க்கிற ஆசீர்வாதத்தை, எதிர்பார்க்கிற உயர்வை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். எனக்கு அருமையான தேவஜனமே, இன்னைக்கு நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா, எனக்கு பலன் இல்லை, எனக்கு சத்துவம் இல்லை, அல்லது எனக்கு திராணி இல்லை என்று சொல்லி கொண்டிருக்கிறீங்களா? அப்படிப்பட்ட பிள்ளைகளை பார்த்தார் என் ஆண்டவர் சொல்லுகிறார், ஒருவேளை சத்துவம் உள்ளவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறவர் நம்முடைய ஆண்டவர்னு வேதவசனம் சொல்லல. சத்துவம் இல்லாதவனுக்கு, ஒரு காரியத்தை செய்ய திராணி இல்லாதவனுக்கு, ஒரு காரியத்தை முயற்சி பண்ணி செய்து வெற்றியை பெற முடியாத ஜனத்துக்குத்தான் சத்துவத்தை கர்த்தர் பெருக பண்ணுகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுக்கும் இன்றைக்கு பெருக பண்ண போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? இதற்கு உதாரணத்துக்கு வேதத்திலிருந்து ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? தாவீது கோலியாத்தை மேற்கொள்ள போகிறான். அண்ணன்மார்களை விசாரிக்க சென்றவன் அங்கே விசாரிக்க செல்லும் பொழுது, நலம் விசாரிக்க செல்லும் போது நடக்கிற சுச்சுவேஷனை பார்த்துட்டு கோலியாத்து இவன் யாரு, அவன் மலைக்கு அந்த பக்கம் எழும்புகிறதை பார்த்து இஸ்ரவேல் ஜனங்களும் இஸ்ரவேல் இராணுவங்களும் சவுல் ராஜாவும் ஓடி ஒழிக்கிற சூழ்நிலையில இந்த பெலிஸ்தியனை மேற்கொள்ள அவனோடு கூட யுத்தம் பண்ண நான் போகிறேன்னு போகும் பொழுது ஒரு காரியம் அங்கே நல்லா பார்க்கிறோம். 1 சாமுவேல் 14 அதிகாரத்தில் இருக்கிறது. தாவீதுக்கு சவுல் ராஜாவினுடைய உடைகள் அணிவிக்கப்படுகிறது. நல்லா கவனிச்சுக்கிடுங்க. தாவீதுக்கு சவுல் ராஜா யுத்தத்தில் அணியக்கூடிய உடைகள், மார்க்கவசங்கள், தலைச்சிரா, என்னென்ன உண்டோ எல்லாம் போட்டு விட்டாங்க. ஏன்னா இப்போ தாவீது யுத்தத்துக்கு கோலியாத்தை மேற்கொள்ள போயிட்டு இவன் தோத்துட்டாம்னா இந்த இஸ்ரவேல் ராஜாவும் அடுத்தால இஸ்ரவேல் இராணுவங்களும் அவங்களுக்கு அடிமை ஆயிடுவாங்க. அதனால தாவீது இந்த யுத்தத்தில் செத்துடக்கூடாது, செத்தா போச்சு. அதற்காக தாவீதை சேவ் பண்றதுக்காக சவுலுக்குண்டான அவ்வளவு மார்க்கவசங்கள், அவ்வளவு பாதுகாப்பான வஸ்திரங்கள் அவனுக்கு போடப்பட்டது. அந்த வசனத்தில் நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் தாவீது போட்டுட்டான். போட்டுட்டு நடந்து பார்த்தான், அவனால நடக்க முடியல. அந்த ஆயுதம் பாதுகாப்பாக, ஆயுதங்கள் தாக்க முடியாத அந்த வஸ்திரத்தை, அந்த பாதுகாப்பு வஸ்திரத்தை போட்டுட்டு இவனுக்கு நடக்க பலன் இல்லை, சத்துவம் இல்லை.
அதனால இவன் சொல்றான், இது எனக்கு நடந்து பார்த்து எனக்கு முடியலை, இது எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கலத்தி வச்சுட்டு தான் ஸ்டைல்லே போனான், மெய்ப்பனுக்குரிய ஸ்டைல்லே போனான். இப்போ நான் சொல்ல போகிற காரியம் என்னன்னு பார்த்துக்கிடுங்க. இப்போ தாவீது கோலியாத்துக்கு நேராக ஓடுறான். நம்ம கவனம் வச்சு அவன் என்ன செய்யறான், நெற்றியில் படம் எறிகிறான், அவன் விழுந்துட்டான். நெற்றி படம் அவன் அப்புறம் விழுந்துட்டான். இப்போ ஒரு காரியம் அங்கே நடக்கிறது பாருங்க. இந்த தாவீது போய் கோலியாத்து மேலே ஏறி நின்று கோலியாத்தினுடைய பட்டயத்தை அவன் பட்டயம் இருக்கிற உரையிலிருந்து உருவி அந்த பட்டயத்தை தூக்கி பிடிச்சி ஓங்கி கோலியாத்தின் தலையை எடுக்கிறான். கோலியாத்தோட பட்டயம் லேஸ்பட்ட பட்டயமா? சவுல் ராஜா யுத்தத்துக்கு பயன்படுத்துகிறத விட கோலியாத்து பயன்படுத்தினது பெருசு. அவன் வச்சிருந்த ஆயுதெல்லாம் பெருசு, அவன் வச்சிருந்த ஆயுதம்லாம் பெருசு. உதாரணத்துக்கு சொல்றேன், அவன் ஈட்டி வச்சிருந்தானா அந்த ஈட்டியில் உள்ள அலகு மாத்திரம் 600 சேக்கல் இரும்பு நிறை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 600 சேக்கல் இரும்பு நிறை. ஈட்டியிலோ முன்னால் அந்த அலகு இருக்குது, அந்த ஊச்சா இருக்கும்ல, அது 600 சேக்கல் இரும்புக்கு உள்ள நிறை. அவ்வளவு பெரிய வெயிட்டான கோலியாத்தினுடைய பட்டயத்தை எடுத்து உருவி கோலியாத்தின் தலையை ஓங்கி வெட்டி ரெண்டு துண்டு ஆக்குறதுக்கூடிய சத்துவத்தை கொடுத்தது யாரு? நம்முடைய ஆண்டவர். அந்த சவுலுடைய வஸ்திரத்தை போடுறதுக்கே அவனுக்கு முடியல, அந்த வெயிட் அவன் தாங்க முடியல, நடந்து பார்த்தா முடியல. சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறவர் நம்முடைய ஆண்டவர். கோலியாத்தினுடைய பட்டயத்தை எடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பலத்தை, சத்துவத்தை கர்த்தர் பெருக பண்ணுவாரேயானால் உங்களுக்கும் செய்வார். உங்களுடைய வாழ்க்கையில குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை மேற்கொள்ள பலன் இல்லையா? உங்களுக்கு பலனை பெருக பண்ணுவார். வேலை பார்க்கிற இடத்துல மற்றவங்க நெருக்கடி கொடுக்கிறாங்க, பல நெருக்கடி கொடுக்கிறாங்க, அவங்கள மேற்கொள்ள எனக்கு பலன் இல்லை என்று சொல்றீங்களா? என் ஆண்டவர் சத்துவத்தை தருவார். வேலை பளு சுமத்துறாங்க, அதை செய்து முடிப்பதற்கு எனக்கு பலன் இல்லை என்று சொல்றீங்களா? உங்களுக்கு சத்துவத்தை கொடுப்பார். அந்த வேலையை முடிப்பதற்கு ஏற்ற பலனை, சத்துவத்தை என் ஆண்டவர் கொடுப்பார். எனக்கு அருமையான தேவஜனமே, சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுவார். எது உங்களால முடியலை என்று சொல்லி நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீங்களோ, இதை என்னால் செய்ய முடியலை நினைக்கிறீங்களோ, இதை என்னால் அடைய முடியலை நினைக்கிறீங்களோ, அந்த காரியத்தை நீங்கள் செய்து முடிப்பதற்கு, அந்த நிலைமையை அடைவதற்கு ஏற்ற சத்துவத்தை இன்றைக்கு பெருக பண்ண போகிறார். சரீரத்தில் வருகிற நோய்களை, நோய் கிருமிகளை தாங்கி எதிர்க்க முடியாத அந்த நோய் எதிர்ப்பு சக்தி உங்கள்கிட்ட இல்லை நினைக்கிறீங்களா? அது குறைவா இருக்கிறதா? அதையும் பெருக பண்ணுவார். பொருளாதாரம் கம்மியா இருக்கு, எனக்கு இருக்க செலவுகள் நிறைய இருக்கிறது, எனக்கு இருக்க பணமோ கொஞ்சமா இருக்கிறது, எப்படி இந்த காரியத்தை நடத்தி முடிப்பேன்? என் பிள்ளைக்கு திருமணம் நடத்தணுமே, என்கிட்ட ஒண்ணு இல்லையே, நகை இல்லையே, பணம் இல்லையே, கொஞ்சம் தான் இருக்குன்னு சொல்றீங்களா?
இல்லாதவனுக்கு கர்த்தர் அதை பெருக பண்ணுவார். விசுவாசிங்க, ஏசப்பாவை பிடித்துக் கொள்ளுங்க. இந்த வார்த்தையின்படி எனக்கு பலன் இல்லை, எனக்கு சத்துவம் இல்லை, சத்துவம் இல்லாதவனுக்கு பெருக பண்ணுகிறவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே, எனக்கும் பெருக பண்ணுங்க. பொருளாதாரத்தை பெருக பண்ணுங்க, சரீர ஆரோக்கியத்தை பெருக பண்ணுங்க, சமாதானத்தை பெருக பண்ணுங்க, சந்தோஷத்தை என் குடும்பத்தில் பெருக பண்ணுங்க. எதெல்லாம் பெருக பண்ணணுமோ நீங்க கேளுங்க, அவர் உங்களுக்கு பெருக பண்ணுவார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு நாளும் இந்த வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கிறது. அநேகருக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணி கொடுங்க, யூடியூப்ல இருந்து ஷேர் பண்ணி கொடுங்க. இதுவரைக்கும் இந்த நிஜம் தொலைக்காட்சி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நீங்கள் இப்போ உடனே பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அநேகருக்கு இது பயன்படக்கூடிய அளவுக்கு இதை முடிந்தவர்களுக்கு தெரிந்தவர்களுக்கெல்லாம் ஃபார்வர்ட் பண்ணுங்க. இந்த ஊழியமாக நீங்கள் எடுத்து நீங்களும் இதை செய்யுங்கள். அநேகருக்கு இது பிரயோஜனமாக இருக்கும். கர்த்தர் பேரில் நம்பிக்கை பெருகுவதற்கு இது அவர்களை தூண்டுவதாக இருக்கும். சரியா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளிலும் கூட சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார் என்று சொன்ன வார்த்தையின்படி யார் யாரெல்லாம் என்னென்ன காரியத்தை செய்வதற்கு சத்துவம் இல்லாமல் இருக்கிறாங்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு சத்துவத்தை நீர் பெருக பண்ணுவீராக. வேலை பார்க்கிற இடத்துல வேலையை செய்வதற்கு சத்துவத்தை பெருக பண்ணுங்க. பிள்ளைகளுக்கு எதிராய் பேசுகிறவர்களுக்கு முன்பதாக தலை நிமிர்ந்து நடப்பதற்கு ஏற்ற சத்துவத்தை பெருக பண்ணுங்க. எதிராய் எழும்புகிற எல்லா சக்திகளையும் மேற்கொள்வதற்கு ஏற்ற சத்துவத்தை பெருக பண்ணுங்க. சரீரத்தில் வியாதியின் கூறுகள் மேற்கொள்கிறது ஆண்டவரே, என் ஆண்டவர் ஆரோக்கியம் என்கிற சத்துவத்தை பெருக பண்ணுங்கப்பா. பிள்ளையுடைய எதிர்கால வாழ்க்கையில பொருளாதார கஷ்டம் மாறுவதற்கு ஏற்ற ஒரு பொருளாதார நிறைவு என்கிற சத்துவத்தை பெருக பண்ணுங்கப்பா. என்னென்ன காரியத்தில் பிள்ளைகள் குறைவோடு கூட இருக்கிறாங்களோ, என்னென்ன காரியங்களில் பிள்ளைகள் எது எது இல்லாமல் இருக்கிறாங்களோ, சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறவர், எவைகள் இல்லாமல் இருக்கிறார்களோ அதை நீர் பெருக பண்ண போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். அநேகருடைய வாழ்க்கையில இன்றைக்கு என் ஆண்டவர் நீர் அதை பெருக பண்ண போறதற்காக நன்றி. உம்முடைய கரத்திலே தாழ்த்துகிறோம். நன்மை கிருபையும் பிள்ளைகளை தொடரட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, சத்துவம் இல்லைன்னு சொல்லாதங்க, சரியா? இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு அந்த சத்துவத்தை, எந்த சத்துவத்தை எதிர்பார்க்கிறீங்களோ அந்த சத்துவத்தை, அந்த காரியத்தை செய்ய ஏற்ற பலனை கர்த்தர் பெருக பண்ணுகிறார். God bless you.